இந்த பாட்டை வச்சு இப்போ ஓடுற பாட்டு.
அழகிய மீனா.
முதல்ல
மீன் மணிக்கு ஐம்பது ரூபாண்ணா?
ஓகேயா?
ஆ,
ம், இப்போ ஐம்பது ரூபா. கணேசனுக்கு
அது ஐநூறுரூவா சொல்லிட்டாங்க.
ம் ஐநூறுரூவா காசு வாங்கினது.
அது சரக்கு
சரக்கு சரக்கு தனியாக கட்டிங்.
அது வேற யாரும் வாங்கினாங்களே.
தர்மதுராண்ணா, தர்மதுராண்ணா
ஆ, அவங்களுக்கு அதான் இப்போ வழக்கம் போல் இரநூறு கொடு.
இப்போ கொடுத்ததா?
இப்போ கொடுத்தது
இது அனுப்பிச்சி விட்டுதா?
அதுதான்டா. காசு என்கிட்ட இல்லை, அதான் அனுப்பிச்சி விட்டேன். ஐநூறுரூவா காசு கையில் இல்லைனாலே அவன் அக்கௌண்ட் அனுப்பி விட்டான்.
துரை துரைக்கு எவ்வளோ அனுப்பிட்டீங்க?
வரைக்கும் ஐயாயிரம்.
எம்ஜிஆர் நான் என்ன தோலோட வச்சுருக்கீங்க? என்கிட்ட விட்டீங்க.
நீ காசு வாங்கினியா நேத்திப்பா? ஏறினியாப்பா?
எதுனா
நீ காசு பண்ணியாப்பா? ஏறினியாப்பா?
அது எத்தனை எத்தனை எப்படி ஏறி சொன்னேண்ணா?
ஏறிட்டியா?
அதெல்லாம் தெரியாது. ஏறி
ஏறிருக்கா?
ஏறிண்ணா ரெண்டாயிரம் ஒன்று ஆயிரம் ஒன்றுண்ணா. அந்த ஏழு பேரும் கணக்கு பிடிச்சி சொல்லிட்டு கொடுத்து
மூடிடுங்க. சரி, அவ்வளோதானே? இது இதெல்லாம் கத்திட்டியா? கத்திரியா?
இது
அப்படி ஊர் இருக்கிறியா?
இன்னும் போடல, இன்னும் ஓடும்.
அது பிரச்சனை செஞ்சிடலாம். செஞ்சு வச்சுட்டு வேலை முடிஞ்சிடும். இது மூ- இது ஒரு நா- எத்தனை பேர் இருக்கும்? எத்தனை பேர் இருக்கும்?
பதினொ இது பதினோரு பேர்.
பதிமூணு பேர், பதினாலு பேர்ண்ணா.
பதினாறு.
பதினாறு பேர். ரெண்டு பேரும்
ஆமாங்க, பதினாலில் வந்து ரெண்டு போயிடுச்சு, பன்னெண்டு பேர்.
பாக்கி பன்னெண்டு.
சூப்பர் சேர்த்து பதிமூணு.
எத்தனை மீன் இருக்கு?
சூப்பர் சேர்த்து தான் பதினாலு பேர்.
பதிமூணு. இப்போ பதிமூணு பேர் இருப்போம். பதிமூணு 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 பதிமூணு.
காப்பிரைட் வந்துடும்.
இருபத்தி ஆறு
ஆ,
காப்பிரைட்னா எனக்கு கேன்சல் பண்ணாங்க வீடியோ.
இருபத்தி ஆறு
இருபத்தாறா? அடா, முப்பத்தி ஒம்பதுல
அதர் சவுண்ட் உள்ளது தானே அது.
பதினாறு
பதிமூணு பதிமூணு முப்பத்தொம்போது இல்லையா? மூணு மூணு மீன் இருக்கும்.
பதிமூணு ஆறு ரெண்டு இருபத்தி ஆறு தானே. பதிமூணு பதிமூணு
சைஸ் நம்ம ரெண்டு மணி நான் கொண்டு.
அது இருக்குடா, எக்ஸ்ட்ரா இருக்குடா.
ஒட்டா சிவதான்டா ரைசனா.
இந்த மாதிரி சொல்லுவான்டா, அவன் அந்த அவன் வேற மாதிரி வருவான் பாரு, அதான் கடுப்பா இருக்கும்.
வாங்க நண்பர்களே, அருமையான சாப்பாடு.
கணேசன் அவர்கள் சமைக்கிறார்கள்.
என்ன போட்டோம்னு வச்சுக்காம செல்ல போட்டு உடச்சிருவான். அந்த செல்ல இருக்குமா? போட்டு போட்டு.
இந்த ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணுறதே இவர் தாங்க.
இவர் தான் நம்ம டெப்டி சேர்மன்.
That is Janakiraman Sunday special.
அவரு போடு, அதான் போடு.
இதுக்கு தேவையான பெரிய வெங்காயம் எடுக்கக்கூடாது, சின்ன வெங்காயம் மட்டும்தான். அதெல்லாம் டேஸ்ட் இருக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் வந்து மெனக்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே கிடைக்க கிடைக்கல அதிகமாக.
சரி, சாப்பிட்டு வெங்காயத்தை உரிச்சிட்டு
பன்னெண்டு பேர் தான் இருக்கும்.
வந்து கணக்கு போடல.
ஆ, பன்னெண்டு பேர் தான் இருக்கும்.
இந்த புளி புளி வச்சுக்க.
இதுதான் கணக்கு புள்ள.
ஆ
சேர்த்து போயிருமா?
ஆ
கோவப்படாத.
விளம்பரமா? ஒரு ஆற்றுல சமைச்சாலும் எடுத்தாலும் நல்லா இருக்கும்.
எவ்வளோ சாப்பாடு இருக்க? பத்தாத.
யார் சாப்பிடுறது?
இன்னும் சாப்பிடலன்னா யாருன்னு ஒரு ஆள் தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு ஆள் தெரில.
இல்லை, நான் ஃபோன் அடிச்சுட்டு பேசுறேன்.
தூங்குனா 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 வருது.
தான் நீ இப்போ
இங்கே இங்கே கேமரா போகுது. இது கொஞ்சம் முகத்துல சந்தோஷம், சிரிப்பு அதெல்லாம் இருக்காது.
சரி,
எப்படி வேணா
அவர் கூப்பிடாது, அது கொஞ்சம் செட் ஆகும்.
நல்லா விசிற லைவ்ல போய் வைக்கிறேன். ஒரு ஆள் இருக்காங்க, அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
போதும். ஒரு உப்பு வந்துருண்ணா இப்போ கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். அது என்ன அதை காலி பண்ணானே? அது என்ன
அது தூண்டில் சாப்பிடு.
ரெடி அதை அது என்ன அது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் தூக்கி
பார்க்க ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அந்த திரும்பி டிஸ்பிளேல எதுவுமே வரவே இல்லை. சரி, ரொம்ப கரெக்டாக வீடியோ போட்டிருக்கோமா இல்லைன்னு தெரியல. அந்த கமெண்ட் பண்ணால் தான் கீழே அந்த சப்போஸ் அடுத்த வீடியோலாம் பார்க்கும்போது அந்த கீழே வந்துகிட்டே இருக்கும்.
போடு போடு.
இதில் எதுவும் தெரியவே இல்லை. சும்மா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்களாம். ஃபஸ்ட்டு வீடியோஸ் போடுறோம்.
ஒன்றும் மனம் மனமாக வச்சு போடியா? கொஞ்சம் போடுங்கண்ணா.
இவர் வெங்காயம் உரிக்கிறவருங்க. இவருக்கு ஒரு பொண்ணு தேவைங்க.
பேரு ஊரு?
பேர் சொக்கங்க.
ஆ சுத்தம்.
தங்கராஜு.
ஆ தங்கராசு.
தங்கராஜு. ம்
இவர் வெங்காயம் உரிக்கிறவங்க மாஸ்டருங்க.
ம் காட்டு, அங்கே காட்டு.
மாப்பிள்ளை காட்டுங்க. சமையல் மாஸ்டருங்க, சூப்பராக சமைப்பாருங்க. பேர் தங்கராசுங்க.
அவர் அவரை காட்டுங்க, அங்க காட்டுங்க.
தாங்க.
அடுத்தது கணேசங்க. இவர் நல்லா சமைப்பாருங்க.
இவர் தான் இவர் தான் ஹெட் மாஸ்டர் சொல்லு, இவர் ஹெட் மாஸ்டர் சொல்லு.
ஹெட் மாஸ்டருங்க, நல்லா
ம்.
உன் மூஞ்சில போட செல்ல வச்சுருவான் கண்டிப்பா.
சமைப்பாருங்க. இப்போதைக்கு புளி கரைக்கிறாங்கங்க.
என்ன ஒண்ணா
என்ன பண்ணுவேன் கழுவ இருக்கு.
இல்லை இல்லை, நான் கை வச்சோம். அதான் போட்டேன்.
நீ நீ அவங்க ஒன்னு சொல்லிட்டு போ. நான் என்ன செய்யணும்?
ராமச்சந்திரன் ஏன் ஏன் உட்காந்து போயிட்டு வருமா? புரியல. இங்க யாருமே காணோம்.
போன் அடிக்கிறேன். எதுவுமே இல்லையே.
வேண்டா
அதான்
இதுக்கு ஏ இதுல வேற அங்கம்மா இங்க யாருங்க வீரமணிங்க?
இவன் தொல்லை தாங்க முடியாது. மூஞ்சில போட செல்ல வச்சுருவான்.
வயிற்று பசிக்குது. நான் மணி இது சண்டே அதுமா எத்தனை நைட்டுக்கா சாப்பிட்றது?
மூஞ்சில போட செல்லு. அவர் செல்லு பார்க்கும்போது உனக்கு மூஞ்சில வருது, உனக்கு போடுறதான் வருது.
நீ சேவிங்லாம் போட்டு பண்ணி நல்லா இருக்கு.
ஆனால் மதியம் சாப்பாடு நினச்சோம். ஆனால் வந்து நைட்டு சாப்பாடு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
காலையில் கருவேப்பிலை சாப்பிடுது.
பதில் இல்லை, திரும்பி போட முடியாது. ஆ தண்ணி வேணும், தண்ணி வேணும், குடிங்க, தண்ணி வேணும்.
இதுதான் பெஸ்ட்டு குக்கர் குக்கிங்.
வந்துனா செல்லு கண்டிப்பாக உடச்சிடுவாங்க.
வாசல்லையா
ஃபோன் செல்லு சொல்லு
உடச்சிட்டு அந்த சைடில் கொடுக்குறதா?
உடச்சுலாம் தர மாட்டான். அவ்வளோதான் முடிஞ்சு. அப்படியே வெட்டி இதை போய் நேராக நான் வந்துட்டாங்களே. ஒன்றுமே நம்ம எதுவும் இல்லை.
இந்த இந்த வளர்த்து
கத்தி போதுமா?
அப்படியே நான் அதான் முறுக்கம் வெட்டி வெட்டி எந்த வெட்டி அது மூணு அப்படியே நைஸாக தான் இல்லை ரெண்டு மூணு அப்படி அவ்வளோதான்.
இது உரிக்கணும். என்ன உரிச்சிடலாம்
ஆ முடிஞ்சு. அவ்வளோதான். மூணு மூணு
சொன்னா செய்வனா செய்யணும் கரெக்டாக சொல்லுண்ணா.
அவ்வளோதான் முடிஞ்சு.
மாஸ்டர்? நெக்ஸ்ட் ஒர்க் என்ன அடுத்தது?
நெக்ஸ்ட்டு மீன் வறுப்பாங்க.
ஆ நீ தான் மாதிரி இருக்கிறது?
மீன் வறுவல்.
மீன் வறுவல், மீன் குழம்பு.
ஏங்க கணேசங்கிறவர் வறுப்பாங்க.
அவங்க தான் ஸ்பெஷலிஸ்டா இல்லை
ஆ
என்ன பண்ண?
நீங்கள்?
நாங்கள் சும்மா எடுபடி வேலை செய்கிறோங்க.
ஆ புரியல.
எடுபடி வேலைங்க.
எடுபடி வேலை.
உனக்கு பிறந்த நாள் உனக்கு என் பேர்லாம்
ஆ ஃப்ரீயாக நல்லா பண்ணுவாங்கல்ல அவங்க வந்து பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சூப்பராக செய்வாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் ம் ஃபிஷ் ஃப்ரை.
ஃபிஷ் பிரியாணி போகிறாரு.
எங்க போறாரு? இல்லையா இது இப்போ நான் எல்லாம் எங்கே போய் மத்தியானம் தான் போகுது.
நான் பாட்டு வைக்கிறதா பாட்டு வைக்கிட்டா?
ஆ
அது பாட்டு அதில் வச்சுருவாங்க.
காப்பிரைட் அதில் போ காப்பிரைட் வந்துடும். வந்து அடுத்த இப்போ எடுத்துகிட்டு போது ஏதாவது பாட்டு ஓடி இருந்துச்சுக்க, அது வந்து இப்போ நம்ம யூடியூப்ல வந்து காப்பிரைட் வந்துடும். வந்துச்சுன்னா அதை வந்து பேன் பண்ணிடுவாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஆ பேன் பண்ணிடுவாங்க, திரும்பி தடை பண்ணிடுவாங்க. நம்ம யூடியூப் சேனலே அதை இது பண்ண முடியாது. திரும்பி புது ஐடி வச்சு திரும்பி ஓப்பன் பண்ணி அது ரொம்ப எங்கேயோ எங்கேயோ போயிடும்.
ஓ, அந்த மாதிரி இதில் உரிச்சு இதில் கொடுங்க சார்.
அது அது வந்து அடுத்த வீடியோ எதுவுமே சாங்ஸ் எதுவுமே இல்லை வந்து இதாகக்கூடாது.
இது பண்ண
நம்ம இதிலே உள்ளதை எடுத்து அது பண்ணாதான். இப்போ பாட்டம் போட்டோம்னா கேட்கலாம். ஆ பட் யூடியூப் ஆஃப் பண்ணிடணும் நம்ம.
போட் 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 வெங்காயம் வெட்டுறது, வெங்காயம் உரிக்கிறது,
ஐயாயிரம், ஆயிரரூவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா, ஒரு பேர் ஒரு பேர் முடியாது. நான் பார்த்துட்டேன்னா லைஃப் வந்து ஒரு பேர்
இது கடகடன்னு இந்திக்காரன் மாதிரி வெட்டுறான்.
லைஃப்
ஆ ஆ பாஸ்டாங்க.
அம்மா பேர் வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாமே சின்னவங்க போட்டாலே அம்மா ஒரு வேலைக்கு போட்டாலே போதும், வந்துடுவாங்க காசு கல்யாணம் பண்ணுவாங்க. தோட்டத்தில் வேலைக்கு தோட்டத்துக்கு வரதுக்கு இன்னும் மூணு பேர் இருந்து நாலு பேர் அது வரப்போம் அடிப்பாங்க
நல்லா காரமாக வேணா, காரமாக காரமாக வச்சு ஊருக்கு துரத்தி விட்டுருங்க.
காரம் வேணாம், காரம் வரைக்கும் காரம் லிமிட்டாக இருக்கட்டும்.
ஒன்று தான் நல்லா வச்சுருந்தார். நான் ஸ்மோக்காக இருக்கிறது போச்சு. இது போடு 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 டக்குன்னு.
சரி சரி சுகா.
இல்லை செல்லாம் தர மாட்டான். என்ன செல்லு கேட்குற நீ?
இப்போ இப்போ புதுசாக இந்த யூடியூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களாம் தெரியாது ஃபிஷ் என்ன.
பிளாஸ்டிக் கவர்
கவரில் போட்டு போட்டது
அப்படியா?
யார் இது? கூப்பிடுங்க.
போயிட்டாங்க. அடுத்து அடுத்து வரவங்களுக்கு அவங்களுக்கு திரும்பி வீடியோ காட்டணும். அதை
கவர்.
அழகே பஞ்சு மிட்டாயா, அழகே பஞ்சு மிட்டாயா. புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்காக திரும்பி ஃபிஷ்
சர்க்கரை சார்லாம் வேணுமா போமா?
Sunday special.
வந்துட்டார் சார்.
மீன் தானே போடலாம், ஒன்றும்
தக்காளி
அடுத்து அடுத்து என்ன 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 செய்யணுமோ சொல்லு, அழகாக செஞ்சு கொடுத்துட்றோம். எப்போன்றதை என்கிட்ட சொல்லு. பொறுமையாக செய்யலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
பார்த்தீங்களா?
வீட்டு பண்ணிடுனா
தடப்படலாம் இருக்க போகுது இன்னைக்கு சாப்பாடு. ஆனால் சண்டே எல்லாம் கரெக்டாக இருக்கணும்.
போன வாரம் சூப்பராக வச்சுங்க குழம்பு. அது மாதிரி.
புளிப்பா.
ஆ
ஆ அப்படியே எப்படிண்ணா எப்படி செஞ்ச?
இல்லை, போன வாரம் நல்லா இருந்தது.
ஆ அப்புறம்ண்ணா
ஏ புளி ஊற்றினா?
புளி அதிகமாக இருக்கும். அந்த புளி வரும், உரப்பு தான் அதிகமாக இருக்கும்.
ம் ஐயோ.
இந்த போட்டாங்க போட்டாங்கன்னா
பேசுகிறேன், என்ன பேச சொல்ல.
இதில் வெட்டிட
அவன் யூடியூப்ல வந்து பணம் வரப்போகுதுங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் முந்நூறு சப்ஸ்கிரைபர் தாண்டவே இல்லை. அதுக்குள்ள நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸுக்கு எண்பது மணி நேரம் தான் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருக்கு. அதுக்குள்ள பணம் வரப்போகுது பணம் வரப்போகுதுங்கிறாங்க.
பணம் வேலையே மாட்டான். வீட்டில் உட்காந்துட்டு இது இது ஓனா
ஏதோ ஒரு நூறுரூபா வர்றதே இன்னும் பத்து வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் பணம் வரப்போகுது பணம் வரப்போகுதுங்கிறாங்க. சும்மா வீடியோ எடுத்து போட வேண்டியதுதான். சும்மா சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு என்னண்ணே
ம் ஆமாம்.
இப்போ நம்ம வேலை வேலை பார்க்குற டிசைன் எல்லாம் போடுறோம். அது யாராவது பார்த்துட்டு வேலைக்கு எதுவும் கூப்பிட மாட்டாங்களா, போக மாட்டாங்களா?
சேர்ந்து போடு.
எதுக்கு இது தண்ணி?
எதுக்குன்னு தெரியல, நீ தானே ஊற்றிருப்பான்.
நான்
ம் அப்புறம் குழம்பு மீன் வந்து இருக்கான்னு பார்த்து குழம்பு நிறைய மீன் மணி மூணே ஆகுது.
மூணு ஆயிடுச்சா?
போகிறதானே மேலே பதினஞ்சு அவன் ஒன்றும்
நிற்கிறதே எனக்கு இறந்துல இருக்கு. என்ன செய்யலாம்?
யாரு
போட்டோ எடுத்து போட்டோ எல்லாம் போச்சுன்னா என் மச்சான் பார்த்துருக்காரு. என்ன மச்சான் அதெல்லாம் மாட்டேங்கிற அதை செய்யறேன்னு.
எப்போ பார்த்தாரு? பார்த்தாங்களாம்மா?
ஆ
நீ வேற அப்படியே பார்த்துருப்பாங்க.
வெளிநாட்டில் பார்க்குறாரு, அவன் வந்து ஃபோன் அடிக்கிறாரு. நேற்று அடிச்சு பேசியிருந்தான். என்ன ரமேஷ்லாம்
என்ன எங்க இப்போ எப்போ போட? நீ தான் வீடியோ எடுத்துருக்காங்க உள்ள வந்து.
முந்தி போட்டது ரொம்ப எல்லாம் பார்த்துருக்காரு. அந்த வீட்டுக்கு அதான் வேலை செய்யறதெல்லாம் பார்த்துட்டு என்ன மச்சான் இது சிம்டம் மூஞ்சிலாம் அப்படி இருக்கு முண்டா
அது வேலைக்கு போகிறது போடுவாங்க. சமைக்கிறதுலாம் போ சமைக்கிறதுக்கு நான் போட்டிருக்கோம், போடவே இல்லையா? ஆ வேலை செய்யறதுல வேலை செஞ்சார் வேலை செஞ்சாருண்ணா அது வேலை செஞ்சு அப்படி தான் ஓடுந்தான். இல்லையா? இல்லையா? ரொம்ப நான் தப்பாக போடுறோம் இல்லை லைவு இல்லை வீடியோஸ் ஏதாவது தப்பாக போடுறோமா?
ஏன் அம்மா கஷ்டப்படுறாங்க. என்ன ஏன் இது ஏன் பிள்ளை இது என்ன சிம்டம் அம்மா வேலையே அவங்க
அது மைசூரில் வேலைஞ்சுதான் இருக்கும்.
இங்கே போட்டது பார்த்துட்டு முண்டா சைடு தான் பார்த்தாரோம். என்ன மச்சான் இந்த முண்டா சைடு வேலை செய்யற எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏ ஆ
போட்டோ
நம்பரு அது ஃபோன் நம்பர் கண்டக்டில் உள்ள நம்பர் போகும், அதான் போ போயிருக்கும்.
போட்டோ போய் தட்டி பார்த்துருக்காரு.
நம்பர் ஃபோன் நம்பர் நம்பர் சேவில் இருக்குல்ல மீடியா சேவ் நம்பரில் சேவில் வந்தாலும் உங்களுக்கு போகும்.
என்ன என்ன மச்சான் இது என்ன மச்சான் மேலே மூவாயிரத்தி அதெல்லாம் வாரம் கம்மி தான் கம்மி தான்
அவங்க என்ன வச்சுருக்காங்க மச்சான்?
ஏன் மச்சான் அது சூப்பர்.
பரவாயில்லையே.
சாப்பாடு வயிற்று பசிக்குது, எத்தனை மணிக்கு வரும்?
சாப்பாடு நாலு மணி ஆகுங்க. மீன் வறுவல், மீன் குழம்புங்க.
ஆ சரி ஓகே, லைவ் விட்டு வெளில வந்துடுமா?
ஆ
லைவ்ல போயிட்டு இருக்கா?
ஆ
போயிட்டுருக்கு.
யார் பார்க்கறது?
வந்தாச்சு வெளில.